இன்றைய தியானம். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் 91:10. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்தில் வாக்குத்தத்தங்களை நமக்கு 1 முதல் 16 வரை உள்ள வசனத்திலே எழுதி வைத்திருக்கிறார். குறிப்பா இந்த 10ஆம் வசனத்திலே பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, அதுக்கு முன்னாடி ஆகையால் அப்படின்னு போட்டிருக்கிறார். ஆகையால்னா அதுக்கு முன்னாடி வசனத்தை வாசிச்சோன்னா தான் அதனுடைய கண்டினியூஷன் நமக்கு புரியும். பிரியமானவர்களே, அங்கு சங்கீதக்காரர் சொல்கிறார், எனக்கு அடைக்கலமாக இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். நம்ம கர்த்தரை தாபரமாக கொள்ளுவோம். ஆனால் என் அன்பு தகப்பனே, தாயே, சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, பொல்லாப்பு நமக்கோ நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கோ நேரிடாது, வாதை நம்முடைய கூடாரத்தை அணுகாது. கர்த்தரை நாம் அடைக்கலமாக கொண்டிருக்க வேண்டும். கர்த்தரை, உன்னதமான கர்த்தரை நமக்கு தாபரமாக கொள்ள வேண்டும். அப்படி நாம் கொள்ளுவோம் என்று சொன்னால் பொல்லாப்பு நமக்கு நேரிடாது, வாதை நம்முடைய கூடாரத்தை அணுகாது. 121ஆம் சங்கீதம் 1 முதல் 8 வரை உள்ள வசனத்தையே நம்ம ஒவ்வொரு நாளும் போகையிலும் வருகையிலும் நாம் வாசிச்சு அறிக்கை செஞ்சு ஜெபம் பண்ணிட்டு போனோம்னா ரொம்ப நல்லது. அதுல குறிப்பா 7ஆம் வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார் சங்கீதக்காரன் மூலமாய், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். தீங்கு வராதுன்னு சொல்லல, தீங்கு வரும், எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. எப்போன்னு வாசிச்சோம் இந்த வசனத்துல, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். தேசத்துல தீங்கு உண்டு, ஆனா எல்லா தீங்குக்கும் விலக்கி உங்களையும் என்னையும் அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிற பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரையே, உன்னதமான கர்த்தரையே தெய்வமாக கொண்டிருக்கிற, தாபரமாய் கொண்டிருக்கிற நமக்கு எந்த தீங்கும் நேரிடாதபடிக்கு நம்மை விலக்கி காப்பார். நம்முடைய ஆத்துமாவை நம்முடைய கர்த்தர் காப்பார். ஆம், எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம்முடைய ஆத்துமாவை ஒவ்வொரு நாளும் இதுவரை காத்து வந்திருக்கிறார். தீங்கு, நாசமோசங்கள், விபத்துக்கள், ஆபத்துக்கள், கண்ணிகள் எதுவும் நம்முடைய ஆத்துமாவை சேதப்படுத்தாதபடிக்கு காப்பாற்றினாரே. இந்த நாள் முழுவதும் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். பிரியமானவர்களே, நீதிமொழிகளின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே சாலமோன் ஞானி எழுதினதான அந்த நீதிமொழிகளின் புத்தகத்திலே, நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது, துன்மார்க்கரோ தீமையினால் நிறையப்படுவார்கள். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. ஒவ்வொரு நாளும் காலையில எழும்பினதிலிருந்து ராத்திரி நம்ம படுக்கைக்கு போற வரைக்கும் சிந்தனையினால, சொல்லுனால, செயலுனால நாம கர்த்தருடைய சித்தத்துக்கு விரோதமாய் கர்த்தருடைய இருதயத்தை நோகடிக்கிற மாதிரி காரியங்களை செய்திருப்போமானால் ஆண்டவரிடத்துல அப்பா என்னை மன்னியும், ரத்தத்தாலே கழுவுன்னு ஜெபம் பண்ணுவோமானால் அவருடைய ரத்தத்தாலே நம்மை கழுவுவார். நாம் நீதிமான்களாய் மாறுவோம். நீதிமான்களுக்கு ஒரு கேடும் வராது. நமக்கு ஒரு கேடும் வராதபடிக்கு நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ரத்தத்தின் மறைவிலே பேழைக்குள்ளே வைத்து காக்கும்படிக்கு நாம ஜெபிக்க போகிறோம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியில் உள்ள மக்களுக்கு எழுதும் பொழுது எழுதுகிறார், நாம் காணாததை நம்பினோமாகில் அது வருகிறதற்கு பொறுமையோடே காத்திருப்போம். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும் என்பதற்கு பொறுமையோடு காத்திருக்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, உனக்கும் எனக்கும் கர்த்தர் சொல்றார், மகளே மகனே, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, தீங்கு உன்னை துக்கப்படுத்தாது, தீங்குக்கு விலக்கி நான் உன்னை காப்பேன், எல்லா தீங்குக்கும் நாசமோசங்களுக்கும் விலக்கி காப்பேன், நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது என்ற வார்த்தையின்படி உன்னை காப்பேன். இந்த வார்த்தைகளை எல்லாம் வாசித்து அவைகளை வாயினால் அறிக்கை செய்து பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிற யாராய் இருந்தாலும் எல்லாருக்கும் கர்த்தர் இன்னொரு வாக்குத்தத்தத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறார். உபாகமத்தின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார், உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உன்மேல் வர பண்ணாமல் உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகளை வர பண்ணுவார். இது வாக்குத்தத்தம். இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நம்ம கன்ஃபஸ் பண்ணணும், அறிக்கை செய்யணும். கர்த்தாவே, சகல நோய்களையும் என்னை விட்டு விலக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் என் மேல் வர பண்ணாமல் என்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகளை வர பண்ணுவேன்னு சொன்னீங்களே, உங்க சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறப்பா, உங்க வாக்கு தத்தத்தை நம்புறப்பான்னு சொல்லுவோமானால் நம்மையும் நம்முடைய கூடாரங்களையும் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களையும் கர்த்தர் சகல வியாதிகளுக்கு பொல்லாப்புக்கு விலக்கி காப்பார், வாதைக்கு விலக்கி காப்பார். யோபுவின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலேயும் இப்படியாய் நாம் வாசிக்கிறோம். உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய கூடாரம் எல்லாம் சமாதானமாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் பொழுது ஒரு குறைவும் இராதபடிக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். சங்கீதம் 91:10 ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தையும் பொல்லாப்பு மகளே மகனே உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளை ஆறுதல் படுத்தும், தைரியப்படுத்தும் ஆண்டவரே. அவர்களுக்கு விரோதமாய் வருகிறதான சகல வாதைகள், சகல நோய்கள், சகல விதமான ரோக பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை முற்றிலுமாய் விடுவித்து பாதுகாத்துக் கொள்வீராக. உம்முடைய வார்த்தை நிறைவேற வேண்டும் என்று பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் கர்த்தர் நீர் பரிகாரியாய் கர்த்தராய் இருந்து சுகத்தையும் பலத்தையும் கட்டளையிட்டதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. அவருடைய குடும்பத்திலே சமாதான குறைவு இருக்குமானால் அல்லது வேற என்ன குறைவு இருந்தாலும் அந்த குறைவை நிறைவாக்கும் அப்பா. உம்முடைய கூடாரமாய் உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரம் இருக்கிறபடினால் தயவு செய்து சத்துரு அவர்கள் மேல், அவருடைய சரீரத்தின் மேல், அவருடைய ஆத்மாவின் மேல், அவருடைய ஆவியின் மேல் பலம் கொள்ளாதபடிக்கு கர்த்தர் வேலி அடைச்சு காத்துக்கொள்ளுங்க. உலகம், மாமிசம், பிசாசு அவர்களை தொடாதபடி காத்துக்கொள்ளுங்க. மந்திரம், பிலிசூனியம், அசுத்தாவின் கிரியைகள் எதுவும் அவர்களை சேதப்படுத்தாதபடிக்கு சங்கீதம் 91:10 காத்துக்கொள்ளும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.